ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். நம்முடைய ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவர். ரெண்டு ஆசீர்வாதங்களை தருகிற ஆண்டவர். ஒன்று இம்மைக்குரிய ஆசீர்வாதம், என்னொன்று ஆவிக்குரிய ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. உன்னதத்திலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினால் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆவிக்குரிய ஆசீர்வாதமும் இம்மைக்குரிய ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் அது கர்த்தரின் ஆசீர்வாதம். ஆமென். ஒரு வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
நீதிமொழிகள் 10:22. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட அவர் வேதனை கூட்டார்.
ஆமென். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட ஒரு வேதனையை கூட்டார். சில நினைக்கிறாங்க, பார்க்கிற காரு, பங்களா, வீடு, பொருள், நகை இதெல்லாம் ஆசீர்வாதம் என்று எண்ணுகிறார்கள். தேவைதான், அது மாத்திரம் ஆசீர்வாதம் அல்ல. கிருஷ்ண சிங் யாதவ் என்கிற கல்வி அமைச்சர் தன்னுடைய மனைவியை திருப்திப்படுத்துறதுக்காக நகைகளை வாங்கி கொடுத்தார். கிட்டத்தட்ட 3 கோடிக்கு அதிகமான நகைகளை வாங்கி கொடுத்தார். வீட்டில் ரைட் பண்ணாங்க, சொகுசு கார்கள். கடைசியாக அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். பரிதானம், லஞ்சம். அது செய்தித்தாளில் வந்தது. அது மாத்திரமல்ல, இன்றைக்கும் எந்த துறையில் பார்த்தாலும் எங்கேயோ ஒரு இடத்துல யாரோ லஞ்சம் வாங்குறாங்க. ஆனால் வேதம் சொல்கிறது, தேவ பிள்ளைகள் கிறிஸ்தவர்கள் லஞ்சம் வாங்கக்கூடாது. பரிதானம் வாங்கினா அவனுடைய பணத்தை நதியின் காகங்கள் பிடுங்கி திங்குமா. ஹல்லேலூயா. உங்களுக்கு இருக்கிறவர்கள் போதும் என்று எண்ணுங்கள் என்று எழுதியிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மனுஷன் எதையோ கூட்டம் நினைக்கிறான், அநியாய வட்டி வாங்கி சொத்தை கூட்டம் நினைக்கிறாங்க. அநியாயமாக லஞ்சம், நல்ல சம்பளம் இருக்குது, 75,000 ரூபா, 1 லட்சம் ரூபா, 1,50,000 ரூபா நல்ல சம்பளம். ஆனால் பேப்பரில் பார்த்தா ஏதாவது ஒரு துறையில், பத்திரத்துறையில், வருவாய் துறையில், எங்கேயோ விவோ, சில ஆரையினர் எங்கேயோ யாரோ சில நேரம் லஞ்சம் வாங்கி மாட்டிக்கிட்டாங்கன்னு செய்தித்தாளில் வருது. வேதனையாக இருக்குது. ஜனங்களும் வேற தள்ளப்பட்டுட்டாங்க. எப்படியாகிலும் ஆவணங்களை பெற்றுக்கொள்ள லஞ்சம் வாங்குறாங்க. வேதம் லஞ்சத்துக்கு விரோதமாய் பேசுகிறது. உங்களுக்கு உள்ளானவைகள் போதும் என்று எண்ணுங்கள். தேவனுடைய பிள்ளையே, நீ எங்கே பணிபுரிகிறாய்? உங்க வேலையை கரெக்டாக செய்யுங்க. உண்மை உத்தரவாதமா இருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எதுவோ ஆசீர்வாதமாய் மாறிவிடாது. ஆண்டுடைய பரிசுத்தமுள்ள நாம மகிமைப்படுவதாக. உங்க கையிலும் வியாசத்தை சாப்பிடுங்க, நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஆமென். உங்களுக்கு சுகம்பலன் ஆரோக்கியத்தை தருவார், தீர்க்காயுசை தருவார். கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும்.
நல்ல வீடு கர்த்தர் தருவார். தேவையான போது கார் தருவார். தேவையான போது பிள்ளைகளின் திருமணத்தை கர்த்தர் நடத்தி தருவார். தேவையான போது குழந்தை பாக்கியத்தை தருவார். ஹல்லேலூயா. ஒரு என்லார்ஜ்மெண்ட், ஒரு விரிவாக்கம் கட்டாயம் வரும். ஆனா உங்களுக்கு தேவை மனிதனுடைய ஆசீர்வாதம் அல்ல, பிசாசு கொடுக்கிற ஆசீர்வாதம் அல்ல, கர்த்தரின் ஆசீர்வாதம். அது ஐஸ்வர்யத்தை தரும். கிறிஸ்தவத்திலே செழிப்புண்டா? உண்டு. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். அது மட்டும்தான் ஆசீர்வாதம், இது மட்டும்தான் ஆசீர்வாதம் நினைச்சாங்க. உங்களுக்கு தேவை கர்த்தரின் ஆசீர்வாதம். ஹல்லேலூயா, ஆமென். ஆபிரகாமுக்கு ரெண்டு ஆசீர்வாதம் இருந்தது. ஒன்று, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எகிப்துல போய் பொய் சொன்னதுனால பார்வோன் கொடுத்த ஆசீர்வாதம் அது நிலையானதா மாறல. பிற்பாடு கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் தலைமுறைக்கு ஆசீர்வாதமாய் மாறிற்று. ஆமென். யாரோ கொடுக்கிற ஆசீர்வாதம் அல்ல, கர்த்தர் தருகிற ஆசீர்வாதம் உங்களுக்கு போதும். கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. உங்க தலைமுறைகள் ஆசீர்வாதமா இருப்பாங்க. நீங்க பொருளாதாரத்திலும் ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஆவிக்குரிய ஆசீர்வாதத்திலும் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று அபிஷேகம் பெற்று சமாதானம், சந்தோஷம், ஆறுதல், தேவனோடு இணைந்திருக்கிற நல் வாழ்க்கை வாழ கர்த்தர் கிருபை தருவாராக. நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஆமென். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, கஷ்டத்தை மாற்றுங்கப்பா, நஷ்டத்தை மாற்றுங்க, தரித்திரத்தை மாற்றுங்க, சாபத்தை மாற்றுங்க. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும் என்று சொன்னீர். வேதனை இல்லாத ஏசப்பா உங்க ஆசீர்வாதத்தினால் இம்மைக்குரிய ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தால் நிரப்பும் பிள்ளைகள் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.